மக்கள் வந்து ஒன்று கூட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பேசி கொண்டிருக்கிற நேரங்களிலே வந்து லெபனான்ல இருக்கிற மக்கள், சிரியாவில் இருந்து மக்கள், ஈராக்ல இருந்து மக்கள், ஏனைய அரபு பிரதேசங்கள்ல இருந்து மக்கள், ஈரான்ல இருந்து நிறைய மக்கள் எல்லோருமே இப்ப லெபனானுக்கு வந்து ஹசன் நஸ்ருல்லாவினுடைய இறுதிச் சடங்குக்கு வருகை தர்ற காட்சிகளை நீங்க பார்க்க. இந்த இடம் வந்து ஹசன் நஸ்ருல்லா வஃபாத்தான மரணித்த இடம் தான் இது. அந்த இடத்திலேயுமே மக்கள் இன்றைக்கு கொண்டு கூடி ஹசன் நஸ்ருல்லாவுக்கான துவா பிரார்த்தனைகள் அந்த மக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஜெக்ஷன் ஹிங்கிள் அப்படிங்கிறவர் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில மிக பிடித்தமான ஒரு ஊடகவியலாளர். ஹமாஸ் கிட்ட பணைய கைதிகள் இவ்வளவு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆனாலும் இந்த புகைப்படம் இன்னைக்கு சர்வதேச மத்தியில உலகளாவிய ரீதியில பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக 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 முக்கியமான ஒரு நிகழ்வு காசாவில் நடைபெற்றிருந்துச்சு. இன்றைய நாளுக்குரிய நம்மளுடைய வீடியோ பார்க்கறதுக்கு வந்திருக்கிற அனைவரையும் பணிவுடன் வரவேற்கின்றேன். இஸ்ரேல் காசா யுத்தம், இஸ்ரேல் பாலஸ்தீன் யுத்தம் ஆரம்பிச்சு இன்றைய நாளில் 506வது நாளில் நம்ம நிற்கும். கடந்த தினங்கள்ல காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருந்துச்சு. யுத்த நிறுத்தத்துக்கு பின்னர் இறுதிச் சடங்குகள் பல நடந்து கொண்டு வருது. அதாவது இந்த யுத்தத்தில் உயிர் நீத்தவர்கள் ஹமாஸ் தரப்பாகவும் இருக்கலாம், இஸ்ரேல் தரப்பாகவும் இருக்கலாம், அதே போன்று லெபனான் தரப்பாகவும் இருக்கலாம். யுத்த காலங்களில் உயிர் நீத்த முக்கியமான தலைவர்கள், முக்கியமான வீரர்கள், அவர்களுக்கான இறுதி நிகழ்வுகள், இறுதிச் சடங்குகள், அவர்களுக்கான இறுதி மரியாதை ஒவ்வொரு இடத்திலையுமே நடந்து கொண்டு வருது. அந்த அடிப்படையில் இந்த யுத்தத்தில் உயிர் நீத்த மிக முக்கியமான ஒருவர், அதாவது பாலஸ்தீன மக்களோட அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இந்த யுத்தத்தை ஆரம்பிச்சாங்க. அக்டோபர் 8ஆம் தேதி நாங்க பாலஸ்தீன மக்களோட நிற்கம், எப்பயுமே நாங்க நிற்போம் அப்படின்னு சொல்லி களத்துக்கு வந்தாங்க ஹிஸ்புல்லாக்கள் ஹசன் நஸ்ருல்லா அவங்களோட தலைமையில. இந்த யுத்தத்துல ஹசன் நஸ்ருல்லா வபாத்தா இருந்தார். அவர் வபாத்தாகிறதுக்கு, அதாவது மரணிக்கிறதுக்கு முன்னர் ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் ஹசன் நஸ்ருல்லா ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு சொன்னா, காசாவினுடைய மக்களுக்காகவும் பாலஸ்தீன போராளிகளுக்காகவும் பாலஸ்தீன் அப்படிங்கிற சுதந்திர தேசம் பிறக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் என்னுடைய உயிரை துறக்கிறதுக்கும் நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் ஹசன் நஸ்ருல்லா பெய்ரூட்ல வச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களால அவரை படுகொலை செஞ்சிருந்தாங்க, ஷஹீதாக்கப்பட்டிருந்தார் ஹசன் நஸ்ருல்லா. அவருக்கான இறுதிச் சடங்கு, இறுதி ஊர்வலம், இறுதி நிகழ்வு, இறுதி மரியாதை, அதாவது சாதாரணமாக நம்ம இதை எடுத்துக்கொள்ள முடியாது. என்னடா அனைத்து அரபு நாடுகளுமே வாய்மூடி மௌனமாக வேடிக்கை பார்த்த நேரங்களில் என்னுடைய உயிர் போனாலும் பிரச்சனை இல்லை, நான் பாலஸ்தீன மக்களோட நிற்பேன் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி நின்று வெறும் வாய் வார்த்தைகளால் மட்டும் சொல்லாம உயிரையுமே கொடுத்து பாலஸ்தீனிய மக்களுக்காக காட்டியிருக்காங்க ஹிஸ்புல்லாக்கள். ஹிஸ்புல்லாக்களினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவுக்கான இறுதிச் சடங்கு இன்னைக்கு லெபனான்ல பெய்ரூட்ல நடக்கிறதுக்கு இருக்கு. அதுவுமே குறிப்பாக ஸ்போர்ட்ஸ் சிட்டி அப்படிங்கிற பெய்ரூட்ல இருக்கிற மைதானத்துல தான் இந்த இறுதிச் சடங்கு இன்னைக்கு நடக்கிறதுக்கு இருக்கு. இப்ப நாம இந்த வீடியோ பேசி கொண்டிருக்கிற நேரங்கள்ல இந்த இறுதிச் சடங்குக்குரிய மக்கள், அதிகமான மக்கள் அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த இடத்துல இன்னைக்கு ஒன்று கூடுவாங்க. இந்த மைதானம் முழுவதும் இன்னைக்கு நிரம்பி வழிய போகுது அப்படின்னு சொல்லி பல ஊடகங்கள் இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக முக்கியமான விடயமாகவும் இப்ப நடந்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான விடயங்கள் ஒன்றாகவும் இந்த விடயம் இருந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில நீங்க பார்க்கலாம், இந்த இடங்கள் எல்லாமே வந்து இப்ப மக்கள், அதாவது அந்த மைதானத்துல மக்கள் வந்து ஒன்று கூட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பேசி கொண்டிருக்கிற நேரங்களிலே வந்து லெபனான்ல இருக்கிற மக்கள், சிரியாவில் இருந்து மக்கள், ஈராக்ல இருந்து மக்கள், ஏனைய அரபு பிரதேசங்கள்ல இருந்து மக்கள், ஈரான்ல இருந்து நிறைய மக்கள் எல்லோருமே இப்ப லெபனானுக்கு வந்து ஹசன் நஸ்ருல்லாவினுடைய இறுதிச் சடங்குக்கு வருகை தர்ற காட்சிகளை நீங்க பார்க்கலாம். அதே போன்று இந்த காட்சியை பார்த்தா இந்த இடம் வந்து ஹசன் நஸ்ருல்லா வஃபாத்தான மரணித்த இடம் தான் இது. அந்த இடத்திலேயுமே மக்கள் இன்றைக்கு கொண்டு கூடி ஹசன் நஸ்ருல்லாவுக்கான துவா பிரார்த்தனைகள் அந்த மக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. பிரார்த்தனைகள் அந்த மக்கள் இப்ப ஈடுபட்டு கொண்டிருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இருக்கு. இதுலேயுமே குறிப்பா மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது என்னோட தனிப்பட்ட முறையிலையுமே வந்து இப்ப நான் செல்ல போற இந்த செய்தி மிக முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஜெக்சன் ஹிங்கிள் அப்படிங்கிற ஊடகவியலாளரும் இறுதி நிகழ்வுக்கு பெய்ரூட்டுக்கு சென்று கலந்து கொண்டிருக்கார். ஜெக்சன் ஹிங்கிள் அப்படிங்கிறவர் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில மிக பிடித்தமான ஒரு ஊடகவியலாளர். அதாவது இவரை எப்படி நம்ம குறிப்பாக உங்களுக்கு சொல்ற அப்படின்னு சொன்னா, இப்ப அல் ஜசீரா இருக்கு தானே, அல் ஜசீரா வந்து இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு பெரிய முயற்சிகள் எல்லாம் எடுத்து பாலஸ்தீனிய மக்களுக்காக அல் ஜசீரா இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கு. அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல நெட்வொர்க் இருக்கு, ஒரு கவர்மெண்டினுடைய சப்போர்ட் இருக்கு, அதே போன்ற சேட்டலைட் வசதிகள் இருக்கு. இவை எல்லாமே இல்லாம, எதுவுமே இல்லாம ஒரு தனி மனிதனாக காசாவுக்காகவும் காசாவினுடைய மக்களுக்காகவும் காசாவினுடைய போராளிகளுக்காகவும் அங்க நடக்கிற செய்திகளை உடனுக்குடனே தெரிவிச்சு கொண்டிருந்த ஒருத்தர், தனி ஒருத்தரா தெரிவிச்சு கொண்டிருந்தவர் தான் இந்த ஜெக்சன் ஹிங்கிள் அப்படின்னு சொல்றவர். இவர் எந்த நாடா இருப்பார் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இவரை. இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதிநிதியாகவும் இவர் இருக்கார். இவர் இப்ப பெய்ரூட்ல இருக்கார். கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் இவர் பெய்ரூட்டுக்கு, லெபனானுக்கு வந்திருந்தார். இப்ப அந்த இடத்துல நின்று அவர் கொடுத்த பேட்டிகளை இப்ப நீங்க பார்க்கலாம். அவர் சொல்லிக் கொண்டிருக்கார் என்னடா, இந்த இடத்திலேயே அவர் சொல்றார் என்ன விஷயம் என்றா, நான் லெபனானுக்கு வந்துட்டேன், ஹசன் நஸ்ருல்லாவினுடைய இறுதிச் சடங்குகளையும் நான் கலந்து கொண்டுட்டேன். இப்ப இருக்கிற ஒரே ஒரு ஆசை, காசாவுக்கு நான் எப்ப போவேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு கனவு நாள் மாதிரி இருக்கு. காசாவினுடைய அச்சமில்லாத வீரம் மிக்க அந்த மக்களை நான் எப்பொழுது சென்று சந்திப்பேன் அப்படி என்று சொல்லி அந்த நாளை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். அதுதான் என்னுடைய கனவு நாள். எவ்வளவு பெரிய ஒரு ஜேர்னலிஸ்ட், அவருடைய கனவு காசா மக்களை பார்க்கிறது, காசாவுக்குள்ள போய் காசா மக்களை சந்திக்கிறது, இதுதான் அவருடைய கனவு அப்படி என்று அவர் சொல்லியிருக்கார். அமெரிக்காவினுடைய கவர்மெண்ட், அதாவது அமெரிக்காவுக்குள்ளேயே இருந்து அமெரிக்காவை எதிர்த்த மிக முக்கியமான ஒருவர், ஹைலி இன்டெலிஜென்டான ஒருவர் தான் இந்த ஜெக்சன் ஹிங்கிள் அப்படிங்கிறவர். அமெரிக்காவில் இருந்துக்கே, அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஊடகவியலாளர்களுக்கு பெரிய அளவுல மதிப்பு கொடுக்கிற ஒரு நாடு அமெரிக்கா. ஊடகத்துறை அப்படிங்கிற வந்து எப்பயுமே மேலோங்கி காணப்படுற ஒரு நாடு அமெரிக்கா. அந்த அடிப்படையில் அமெரிக்காவினுடைய கவர்மெண்ட்டை நம்ம கட்டாயம் பாராட்டணும். அந்த அடிப்படையில் அந்த நாட்டில் இருந்துக்கே அமெரிக்கா நீ செய்யறது பிழை அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருந்துக்கே அமெரிக்காவுக்கு எதிராக, அதாவது நியாயத்துக்காக குரல் கொடுத்த ஒருத்தர் அப்படின்னு சொன்னா இந்த ஜெக்சன் ஹிங்கில சொல்லலாம். அதே தான் அவர் இந்த இடத்துலையும் சொல்லிக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய கவர்மெண்ட் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கலாம், அது இஸ்ரேலை உருவாக்கினத்தில் இருந்திருக்கிற அவர்களுடைய கொள்கையை அதை நாம யாருமே மாற்றி இயலாது. ஆனா அமெரிக்காவினுடைய மக்கள் எப்பொழுதுமே காசாவினுடைய பக்கம்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக, முக்கியமான ஒரு விடயமாக இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பணைய கைதிகள், முதற்கட்ட பணைய கைதிகள் 33 பேரை ஹமாஸ் தரப்புல இருந்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணுவாங்க 42 நாளைக்குள்ளே. இந்த 42 நாள் பீரியட் வந்து வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி கம்ப்ளீட்டா முடியுது. இப்ப ரெண்டாம் கட்டத்துக்குரிய பேச்சுவார்த்தை, அதாவது முதற்கட்ட முடியறதுக்குள்ளதான் பேச்சுவார்த்தை நடக்கும். ரெண்டாம் கட்டம் நாம வைக்கிறா இல்லையா அப்படின்னு சொல்லி அது வெற்றி அளிச்சா தான் ரெண்டாம் கட்ட யுத்த நிறுத்தம் 42 நாளுக்கு பின்னர், அதாவது மார்ச் 1ஆம் தேதிக்கு பின்னர் அமுல்படுத்தப்படும். அது வரைக்கும் பணைய கைதிகள் இப்ப பரிமாற்றப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் 33 பணைய கைதிகளை முதல் சுற்றுல வந்து ஹமாஸ் இஸ்ரேலிய பணைய கைதிகளை இஸ்ரேலுக்கிட்ட ஒப்படைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் சொன்னா போல சொன்ன வாக்கை கச்சிதமாக நிறைவேற்றி இருக்காங்க ஹமாஸ். இதுவே ஹமாஸுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வெற்றி. என்னன்னா 450 நாட்களுக்கு மேலாக, 470 நாட்களுக்கு மேலாக, 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக பணைய கைதிகளை காப்பாற்றி வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் 33 பணைய கைதிகளையும் ஒப்படைச்சிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் நினைச்சு பார்க்கல ஹமாஸ் கிட்ட பணைய கைதிகள் இவ்வளவு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆனாலும் இப்ப பிரச்சனைக்குரிய விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் வந்து பேலன்ஸா இப்ப ஹமாஸ் வந்து 33 பேரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இஸ்ரேல் வந்து இப்ப 600 தொடக்கம் 620 பாலஸ்தீனிய பணைய கைதிகளை, அதாவது இஸ்ரேலுக்குள்ளே இருக்கிற பாலஸ்தீனிய பணைய கைதிகளை விடுதலை செய்யணும். இப்ப அதை விடுதலை நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய மிக முக்கியமான காரணம் இந்த புகைப்படம். இன்னைக்கு சர்வதேச மத்தியில உலகளாவிய ரீதியில பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக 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 முக்கியமான ஒரு நிகழ்வு காசாவுல நடைபெற்றிருந்துச்சு. அதாவது காசாவுல இருந்து வெளியிறங்கின பணைய கைதி ஒருவர் காசாவினுடைய போராளிகளை கட்டி பிடிச்சு, அதாவது தலையை பிடிச்சு முத்தம் கொடுக்கார் காசாவினுடைய போராளிகளை. இதெல்லாமே வந்து சாதாரணமா நடக்காது. இதெல்லாமே வந்து ஒரு இராணுவத்துக்கிட்ட இருந்து வெளியிறங்குற மக்கள் மாதிரி அவங்க இல்லை. ஒரு விருந்தாளிகள வீட்டை இருந்து அங்கே சென்ற விருந்தாளிகள் வெளியிறங்குற போலதான் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. எங்களுடைய உயிரை காப்பாத்தினத்துக்கு நன்றி. அதாவது எல்லாருமே வந்து மன நிம்மதியோடையும் மன மகிழ்ச்சியோடையும் வெளியிறங்குறாங்க. அந்த அடிப்படையில் இறுதியாக 6 பேர் ஹமாஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒருவர் அங்கிருந்த முக்கியமான ஹமாஸினுடைய முக்கியமான போராளிகளை நெத்தியை பிடிச்சி கிஸ் பண்றார், முத்தமிடுறார். ஆக இந்த காட்சிகளை பொறுக்க இயலாம இஸ்ரேல் செஞ்ச வேலை தான் இவங்களை நாங்கள் ரிலீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ரிலீஸ் பண்றதுக்கு தான் இருந்தாங்க. ஆனா இஸ்ரேலினுடைய பிரதமர் அலுவலகம் சொன்னாங்க என்னன்னு சொன்னா, நான் அந்த கிஸ் பண்ணினதான் காரணம் அப்படின்னு சொன்னேன்டா. நான் ஏன் அதை சொன்னேன்டா, அவங்க சொன்ன விஷயத்தை பாருங்கள் எப்படி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் வந்து தேவையில்லாத மேடையெல்லாம் அடிச்சு இழிவான சம்பவங்கள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்காங்க. எது இழிவான சம்பவம்? வயிறு பத்துதா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த புகைப்படம் இன்னைக்கு நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிற விடயம். என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் அப்படிங்கிற வந்து ஒரு சின்ன பிள்ளைகள் மாதிரி இந்த உலகத்தில் இப்ப நடந்து கொண்டிருக்காங்க. இஸ்ரேல் வந்து சொன்ன வாக்கை காப்பாத்துறாங்க இல்ல, ஹமாஸ் என்ன போல எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டா கச்சிதமா நாங்க சின்னத்தை செஞ்சு காட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்காங்க. ஆனா இஸ்ரேல் என்ன செஞ்சாங்க, கொடுக்கல, அவனுக்கு மேடை அடிக்கானு பணைய கைதிகள் எல்லாரையுமே சிரிச்சு சிரிச்சு வெளியே வரது அவனுக்கு பொறுத்துக்க இல்லாம இருக்கு. அதாவது அவங்களுடைய நாட்டினுடைய பணைய கைதிகளை சிரிச்சுக்கு வெளியே வர்றது இஸ்ரேலால பொறுத்து கொள்ள இயலாது. அதான் உண்மையான விஷயம். என்னடா, அக்டோபர் 7ஆம் தேதி கூட ஹனிபால் அப்படிங்கிற ஆபரேஷனை உடனடியாக பயன்படுத்தின ஒரு நாடு இஸ்ரேல். ஹனிபல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, தங்களினுடைய நாட்டு மக்களையே கொலை செய்யலாம், ஆறா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தங்களுடைய ராணுவம் ஹமாஸ் என்டர் ஆனதுக்கு பிறகு இஸ்ரேலுக்குள்ள, அதாவது 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ள என்டர் ஆனாங்களே, அந்த நேரங்களில் ஹனிபால் அப்படிங்கிற இந்த உத்தரவை பிறப்பிச்சிக்காங்க அப்படிங்கிற செய்தியை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி அவர்களுடைய மக்களை அவர்களை கொலை செஞ்ச இந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவங்களுக்கு அவங்களுடைய மக்கள் சிரிச்சிக்கு வாரது அப்படிங்கிற வந்து இஸ்ரேலால பொறுத்து கொள்ளவே இல்லாம இருக்கும். மிகப்பெரிய வெற்றியாக இது ஹமாஸுக்கு காணப்படுகிறது. போர்க்களத்திலேயும் நாங்கள் வென்றிருக்கோம், மக்கள் மத்தியிலேயும் வென்றிருக்கோம், ஊடக ரீதியாகவும் நாங்கள் வென்றிருக்கோம், உலகளாவிய ரீதியிலேயும் வென்றிருக்கோம். அப்படிங்கிறது மட்டுமில்லாம இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய மனங்களையும் நாங்கள் வென்றிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் காட்டியிருக்கிறது தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களுக்கு விழுந்திருக்கிற மிகப்பெரிய அடி. ஹமாஸ் என்றால் யார்? ஹமாஸ் எப்படிப்பட்ட கொள்கையுடையவர்கள்? ஹமாஸ் அப்படிங்கிறவங்க வந்து தேவையில்லாம எந்த ஒரு விடயத்தையுமே அவங்க செய்யறல்ல அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு தெளிவா சொல்லியிருக்காங்க. அமைதியை நிலைநாட்டுறதுக்கு எங்களினுடைய நாட்டுக்காக நாங்க போராடுறோம் அப்படிங்கிறதையும் இதுல இருந்து தெளிவாக ஹமாஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா GCC மாநாடு ரியாதுல நடந்திருக்கு. கல்ஃப் அதாவது வளைகுடாவில் இருக்கிற அனைத்து நாடுகளும் இதில் பங்கு பற்றிருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்போ செல்ல போகிற விஷயத்தை நினைச்சு நீங்கள் வந்து நிறைய பேர் குழம்பலாம். என்னன்னா, நிறைய இடங்கள் இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அப்படின்னு சொன்னால், சவுதி இப்போ பலஸ்தீனத்தோட நிக்கி டூ ஸ்டேட் கொள்கை இல்லாமல் சவுதி இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஓகே, அவங்க அந்த கருத்தில் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த GCC மாநாட்டில் முகமது பின் சல்மான் சவுதியினுடைய இளவரசர் சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் நசுக்கப்பட வேண்டிய ஒன்று, ஹமாஸு கிட்ட இருக்கிற அனைத்து ஆயுதங்களையும் பறிமுதல் செய்யணும், ஹமாஸை முழுமையாக நாம வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கார், வெளிப்படையாக சொல்லியிருக்கார். இதுக்கு ஜோர்டான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏனைய அரபு நாடுகளும், சவுதி சென்னை ஏனைய அத்தனை அரபு நாடுகளும் வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க. அந்த அடிப்படையில் முகமது பின் சல்மான் ஹமாஸுக்கு எதிர்ப்பாக 100% செயல்படுறார் அப்படிங்கிறது இது நமக்கு தெளிவாக காட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்படி இருக்கலாம், வெளிப்படையாக இந்த அறிவித்தலை கொடுத்து போட்டோம், உள்ளால வந்து ஹமாஸுக்கு நிறைய உதவிகளை சவுதி செய்யலாம். ஆனால் அது நமக்கு கன்ஃபார்ம் இல்லை, தெளிவாக சொல்ல முடியாது. பட் கத்தார் ஊடாக சவுதி ஹமாஸுக்கும் உதவி செய்கிறாங்க அப்படிங்கிற பல கருத்துக்கள் இருக்கி, ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட கருத்துக்கள் இல்லை அது. ஆனால் இன்னைக்கு அவர் வந்து வெளிப்படை அதை சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் எடுத்து இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். அதுக்கு முதல் முக்கியமாக உங்களுடைய சேனலை இதுவரைக்கும் ஃபாலோ பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் பண்ணிக்கொள்ளுங்க. ஏண்டா இது போன்ற முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுகின்றேன். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.